ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
Amit Shah stated that Bharatiya Janata Party will not interfere in the internal affairs of AIADMK. Inclusion of AIADMK in the NDA is beneficial not only for the alliance but also for AIADMK. எல்லாமே ரிவர்ஸ்ல இருக்கு. நீ ஊர்லயே ஆண்டையா இருக்கலாம், உலகம் முழுக்க ஆண்டையா இருக்கலாம், ஆனா இங்க வந்த அப்படின்னா வாயை மூடிக்கிட்டு தான் இங்க உட்காரணும். இப்ப இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு? பாஜக தான் ஆட்சியை அமைக்கும்ட்டாரு. அப்ப சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி கிடையாதா? அமித்ஷா பார்த்து முடிவு செய்வாரு அப்படின்னா எஸ்பி வேலுமணி அமித்ஷாவுக்கு விசுவாசியா, எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசியா?
இல்ல, இப்ப விஜய் சொன்னார்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
இது பங்கு கிடையாது, இது கொள்ளை. இப்ப நாளைக்கு வந்து விசிகா ஆட்சி அமைக்கும்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? இல்ல காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அதை இந்த ஊடகங்கள் எப்படி அணுகும்? உடைந்தது கூட்டணி, சிதறியது இந்தியா அலையன்ஸ், ஸ்டாலின் தலையில் விழுந்த இடி அப்படிதான் இறக்குவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி தலையில் இடி விழுந்ததா? அங்கிட்ட ஒருத்தர் இளைய காமராஜர் வந்துட்டாரு, இங்கிட்ட ஒரு இளைய சாவர்கர் வந்துட்டாரு. இப்படி எடப்பாடி அடுத்து இளம் எடப்பாடியார் ஒருத்தர் வேற தயாராகிட்டு இருக்கிறார்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். வணக்கம். அண்ணாமலை இப்போ ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் 2026 பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. madurai க்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்திருந்தப்ப என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் madurai யில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பாஜக தரப்புல இருந்து ஒன்று கூட்டணி ஆட்சி இல்லை பாஜக ஆட்சியே, இப்போ எல்முருகன் கூட தமிழ்நாட்டில் காவி கொடி பறக்கும்னு சொல்லிட்டார் இல்லையா, அப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை மறுத்தார். ஏப்ரல் மாதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷா சொல்கிறாரு, என்டிஏ ஆட்சி, அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கூட்டணி ஆட்சினா அமைச்சரவையில் பங்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது அது பின்னால் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த பேச்சை குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது கூட்டணி ஆட்சின்லாம் அவர் சொல்லவே இல்லையே, அப்படி நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு மறுத்துட்டார். ஆனால் சமீபமாக மறுபடியும் madurai யில் பேசின திரு அமித்ஷா வந்து மறுபடியும் என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு. பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியாக அதை பேசுகிறாங்க.
அதிமுக தரப்புல இருந்து எந்த மறுப்பும் இல்லை. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வந்து கடந்த முறை நீங்க சொன்னது போல அமித்ஷா வந்து தமிழ்நாட்டிற்கு வந்திருந்தார். கூட்டணியை அறிவித்து விட்டு போனார். அறிவிக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையில தமிழ்நாட்டில் வந்து இந்த கூட்டணி போட்டியிடும் என்று சொன்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியை வழிநடத்த போகிறாரா அப்படின்னா இல்லை. கூட்டணி என்பது வந்து எப்பயுமே வந்து கூட்டணிக்குன்னு ஒரு தலைவர் இருப்பாங்க. அவருடைய முடிவு தான் வந்து இறுதி முடிவாக இருக்கும். என்னதான் அத்தனை பேருடைய கருத்துக்களையும் கேட்டாலும் அவர்கள் பேரின் கருத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டியது வந்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தான்.
அமித்ஷாவே அதிமுக தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டார்ல.
அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னா அந்த கூட்டணியை யார் அறிவிக்கணும்? இல்லைன்னா நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை நீங்க வீட்டுக்கு போய் பார்த்து அல்லது ஆபீஸ்க்கு போய் பார்த்து நான் உங்கள் தலைமையில இணைகிறேன், இந்த கூட்டணியில் இணைகிறேன்.
வீட்டுக்கு போனாரு அமித்ஷா.
என்ன செஞ்சாங்க? அதற்கு பிறகு வெளியே வந்து என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து சமூகத்துக்கு என்ன சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்றதுதான்.
இல்ல, பிரஸ் மீட்ல சந்திச்சுட்டு, பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே வீட்டுக்கு போனாரு.
ஆமா, அறிவிச்சது எடப்பாடியில அறிவிச்சிருக்கணும். எடப்பாடி திரு திருன்னு முழிக்கிறாரே. எஸ்பி வேலுமணி, KP முனுசாமியும் எடப்பாடி பழனிசாமியும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல மேடையில உட்கார்ந்துருந்தாங்க. சரி, அதை விடுங்க, இந்த மேடை அரசியலை விடுங்க. அதை தாண்டி அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு, கூட்டணி என்று அறிவித்ததற்கு பிறகு ஏதாவது ஒரு நேர்விலாவது இந்த இரண்டு கட்சிகளும் இணக்கமாக எதையாவது முன்னெடுத்திருக்கிறார்களா அப்படின்னா இப்போ வரைக்கும் எடுக்கல. அப்போ இது வந்து ஒரு ஏன் மறுபடியும் மறுபடியும் பலரும் வந்து இதை கட்டாய திருமணம் கட்டாய திருமணம்னு சொல்றாங்க அப்படின்னா, கட்டாயமாக ஒரு ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு வந்து வச்சு தாலி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேடையில உட்கார வச்ச மாதிரி ரெண்டு பேரும் உட்கார்ந்து நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே அந்த வாழ்க்கையில வந்து விளங்காம போனது மாதிரி தான் அந்த கூட்டணியே மொத்தமாக காட்சியளிக்கிறது. ஏன் இதை குறிப்பிட வேண்டியது இருக்குன்னா, இந்த பக்கம் திமுக கூட்டணியில இப்ப கூட்டணின்னு போட்டிடுறாங்க. நேற்று திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, ஆமா அதிக இடங்கள் கேட்போம், ஆனா அதிக இடங்கள் இல்லாவிட்டாலும் கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டோம். அதுதான் அவர் தெளிவா சொல்றாரு. சண்முகம் பேசுறாரு, ஆமா அதிக இடங்கள் கேட்போம், அதே நேரத்தில் எங்கள் எல்லோருக்கும் பொது இலக்கு ஒன்றுதான் அப்படின்றதையும் தெளிவா பதிவு செய்கிறார். இந்த தெளிவு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒன்னும் இல்ல, அதிமுக தலைமையும் பாஜக தலைமையும் பேசி முடிவு செய்யும்னு தானே அமித்ஷா அறிவித்து விட்டு போகிறார். அந்த ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுவாங்கன்னு தானே சம்பந்தம் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும். அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்ததுல இப்போ வந்து அண்ணாமலை என்ன பேசுறாரு, நாங்கள் அதிக இடங்களில் போட்டியிடுவோம், பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னா கூட்டணி முறிவை அறிவிக்கிறாருன்னு தானே அர்த்தம். அதுக்கு பேரு எனக்கு லாஜிக்கே புரியல. இப்போ நாளைக்கு வந்து விசிகா ஆட்சி அமைக்கும்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? இல்ல காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அதை இந்த ஊடகங்கள் எப்படி அணுகும்? உடைந்தது கூட்டணி, சிதறியது இந்தியா அலையன்ஸ், ஸ்டாலின் தலையில் விழுந்த இடி அப்படிதான் இறக்குவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி தலையில் இடி விழுந்ததா, அல்லது இந்த கூட்டணியில எப்படியாவது எம்எல்ஏ வாங்கி ஒரு மினிஸ்டர் போஸ்டை வாங்கிடணும்னு நம்பிக்கிட்டு இருந்த நயினார் நாகேந்திரன் தலைமையில விழுந்த இடியா அப்படின்றது எனக்கு தெரியல.
ஏன்னா அண்ணாமலை கட்சியில எந்த பதவியிலும் இல்லாத ஒரு நபர். அவர் இப்போ வந்து ஜஸ்ட் அடிப்படை உறுப்பினர். அவர் இன்னைக்கு என்ன பொறுப்புல இருக்கிறாரு? அவர் பேசுறதை நம்ம ஏன் பேசுறோம்? ஏன்னா அவர் ஒரு முன்னாள் தலைவர், அவர் பேட்டி கொடுக்குறாரு அப்படின்றதுனால நம்ம பேசுறோம். அதை தாண்டி கட்சிக்குள்ள அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன? அவருக்கு இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், அவருடைய ட்ரோல் ஆர்மி. அந்த ட்ரோல் ஆர்மி வந்து அண்ணாமலைக்கு மட்டும்தான் வேலை செய்யற மாதிரி அவர் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் வந்ததற்கு பிறகு நயினார் நாகேந்திரனுக்காக அந்த டீம் எந்த வேலையுமே செய்யல. அப்ப அண்ணாமலை தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக ஏதோ ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்ய முயற்சி செய்கிறார். அதில் ஒன்றாகத்தான் இந்த விஷயத்தை பார்க்கணும். இதுல அதிமுகவினர் தான் என்ன வார்த்தை கூட கனமா இருக்கலாம், இவ்வளவு மானங்கெட்டு போய் திரியணுமா அப்படின்றதுதான் வந்து புரியல. ஏன் அதை கேட்கிறேன்னா, போன முறை அமித்ஷா வந்து பேசிட்டு போனார், கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். இல்லைங்க கூட்டணியா நாங்க போட்டிடுவோம் தாங்க சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்தி பேசினாங்க. ஏங்க அவர் தான் தெளிவா சொல்றாரு இல்லைங்க, அது அலையன்ஸ் will form the government சொல்றாரு அப்படின்னு கேட்டபோது, இல்ல இல்ல நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆங்கில புலமையை வைத்து அதை டிஃபன் பண்ணாங்க.
பிரஸ் மீட்ல தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் சொன்னதை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்போ 13ஆம் தேதி 4ஆம் மாசம் 2025 அமித்ஷாவுடைய பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட்ல கொடுக்கப்பட்டிருப்பது வந்து எப்ப ரிலீஸ் ஆயிருக்கணும்? 13ஆம் தேதியே ரிலீஸ் ஆயிருக்கணும், இல்லைன்னா 15ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கணும்.
இல்ல இது அவர் பேஜ்ல வந்திருக்கா?
இது பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் bjp.orgல மீடியா ரிசோர்சஸ்ல பிரஸ் ரிலீசஸ் கீழே இது அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அஞ்சு ஸ்கிரால் பண்ணி நீங்க கீழே போனீங்க அப்படின்னா செய்தி எடுத்துடலாம். இந்த செய்தி போன மாசம் வரைக்கும் உள்ளே இல்லை, ஹைட் பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த செய்தி வெளியில பப்ளிஷ் ஆகி இருக்கிறது. வெப்சைட்ல அதை பண்ணலாம், பேஜில் வந்து நம்ம வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் வரிகள் என்ன அப்படின்னா, Amit Shah stated that Bharatiya Janata Party will not interfere in the internal affairs of AIADMK.
இல்ல அதுல கூட்டணி ஆட்சின்னு இருக்கா?
இதை எதுக்கு ஒரு கூட்டணி கட்சி தலைவர் நான் அந்த கட்சியின் உள்விவகாரத்தில் தலையிட மாட்டேன் என்பதை எதற்காக சொல்ல வேண்டும்?
இல்ல கேள்வி கேட்டாங்க. அதாவது ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, ஒருங்கிணைந்த அதிமுக வருமா இல்லையா அப்படின்றத கேள்வி. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில நீங்க தலையிடுவீங்களா?
அப்ப ஆன்சர் the question போடல, ஸ்டேட்டட்னு தான் போட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து தலையிட மாட்டேன்றது ஸ்டேட்மெண்டா வந்திருக்கிறது. அதுக்கு அடுத்து the inclusion of AIADMK in the NDA, inclusion of AIADMK in the NDA is beneficial not only for the alliance but also for AIADMK. எல்லாமே ரிவர்ஸ்ல இருக்கு. என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டு என்டிஏ தலைவர் எடப்பாடி பழனிசாமியா? அதை தெளிவுபடுத்துங்க முதல்ல.
இல்ல இப்ப குழப்பமா இருக்கே. இப்ப அதிமுக தலைமையில கூட்டணின்னு தானே அமித்ஷா சொன்னாரு.
ஆமா, இதுல அவர் என்ன சொல்றாரு? இன்க்ளூஷன் ஆஃப் ஏடிஎம்கே இன் என்டிஏன்றாரு. என்டிஏவினுடைய தலைமை வந்து மோடி அமித்ஷாவும் தானே. அப்ப தமிழ்நாட்டு என்டிஏவுக்கு எடப்பாடி தலைவர், கர்நாடகா என்டிஏவுக்கு அங்க வேற ஒரு தலைவர், இப்படி எத்தனை என்டிஏ தான் வச்சிருக்கீங்க? கூட்டணிக்கு பேரே இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுக்குன்னு வரும் பொழுது, தமிழ்நாட்டு தேர்தலில் போட்டியிடும் பொழுது அகில இந்திய கூட்டணியின் பேரால இங்க போட்டியிட மாட்டாங்க.
மாறாக இங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பேர் வச்சுதான் இங்க போட்டிடுவாங்க, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படி பேர் வைப்பாங்க. அதை எதையுமே வைக்காம என் பேர்ல நீ கண்டஸ்ட் பண்றா அப்படின்ற அந்த அடிமை விலங்கை எடப்பாடி கைகளில் சுமத்தி இருக்கிறார்கள். ரெண்டாவது, அதாவது beneficial not only for alliance but also for ADMK. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஒட்டக கதை ஒன்று சொல்லுவாங்க. நான் முதல்ல தலையை லேசா உள்ள விட்டுக்கிறேனே, கொஞ்சம் கழுத்தெல்லாம் விட விடன்னு இருக்கு, நான் கழுத்தை உள்ள விட்டுக்கிறேனே, உடம்பு மட்டும் வெளியே வச்சுக்கிட்டு எப்படிங்க நான் குளிர்ல சமாளிக்கிறது, உடம்ப உள்ள விட்டுக்கிறேனே, நான் உள்ள வந்து படுத்துக்கிறட்டுமா அப்படின்னு கேட்ட மாதிரி உள்ள வந்து படுத்துட்டு ஓனரை அடிச்சு விரட்டிட்டு ஒட்டகம் ஆட்டையை போட்ட கதையாக எடப்பாடி பழனிசாமியினுடைய கொட்டாய்க்குள் amitshah என்கின்ற ஒட்டகம் உள்ளே வந்து, அது ஒட்டகமோ என்ன மிருகமோ அந்த மிருகம் உள்ளே வந்து ஆட்டையை போட்டுவிட்டு amitshahவின் பெயரால் எடப்பாடி பழனிசாமி துரத்தி அடிக்கப்பட போகிறார் அப்படின்றதான் இதுல தெளிவுபடுது. இதுல அவங்க சொல்றது அதாவது it is beneficial for ADMK அப்படின்றத வந்து எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, கூட்டணிக்கு அவங்க வந்ததுல இந்த கூட்டணிக்கு பெரிய பலம், அது மட்டும் இல்ல அதிமுகவுக்கும் இது பலம். இது என்ன மாதிரியான லாஜிக்கு? அதிமுக கூட்டணி, அதிமுக தலைமையில் போட்டியிடுவதை பெருமையாக கருதுகிறோம்னு தானே இதுக்கு முன்னாடி வந்த அத்தனை கூட்டணி கட்சிகளும் பேட்டி கொடுப்பாங்க. இப்ப பிரேமலதா ஒண்ணு எடுத்துப்போம், பிரேமலதா விஜயகாந்த் வர்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோட அவங்க பல தேர்தல்கள்ல புரூவன் பார்ட்டியா தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் வந்து எங்களுடைய கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி இணைந்ததை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம், இது எங்கள் கூட்டணிக்கு மட்டுமல்ல எடப்பாடிக்கும் இது பெருமைதான் அப்படின்னு அவங்க பேசுனாங்கன்னா அதிமுக காரன் சும்மா இருப்பானா?
பாஜக தேசிய கட்சி தானே.
தேசிய கட்சிக்கு தமிழ்நாட்டுல என்ன ஸ்பேஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன். இதே வசனத்தை செல்வ பெருந்தகை சொல்லலாமா? அவரும் தேசிய கட்சி தானே, அவர் இதே வசனத்தை சொல்லலாமா? அவர் சொல்லுவாரா? அப்போ யார் தலைவர், எந்த தலைமையின் கீழே போட்டியிடுறோன்றதுல ஒரு தெளிவே இல்லாம இந்த கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாரோ ஒரு ஒரு நபர் கட்சி வந்து உள்ள, இப்போ ஒரு கருணாஸ் இருக்கிறாரு, முக்குலத்தோர் புலிப்படை ஜெயலலிதா அவரோட கூட்டணியில இருந்தாரு, கூட்டணியில போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தாரு. அவர் வந்து என்னுடைய கூட்டணிக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்தது எனக்கு மட்டுமல்ல ஜெயலலிதாவுக்கும் பெருமை அப்படின்னு சொன்னா ஊரு சிரிக்காதா? அவர் இப்படி சொல்லலை. அப்படி சொல்லி இருந்தால் என்னன்னு நான் கேட்கிறேன். அந்த மாதிரி தானே amitshah பேசுவது இருக்கு. அப்ப தேசிய கட்சின்றதுனா நீ ஊர்லயே ஆண்டையா இருக்கலாம், உலகம் முழுக்க ஆண்டையா இருக்கலாம், ஆனா இங்க வந்த அப்படின்னா வாயை மூடிக்கிட்டு தான் இங்க உட்காரணும் அப்படின்றதானே இங்க இருக்கிற நிலவரம். அதை செய்யாம அடுத்த வரி இன்னும் ஆபத்தா இருக்கு. அதுதான் வந்து அதிமுக தன்னுடைய சுயமரியாதையும் தன்னுடைய கொள்கையும் விட்டு கொடுத்து விட்டது என்பதற்கு அக்மார்க் உதாரணம். The distribution of seats and allocation of ministries post election will be finalized in consultation with the alliance partners at an appropriate time. என்ன அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்? எனக்கு இந்த லாஜிக் புரியலையே. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சீட்டை வந்து அலையன்ஸ் பார்ட்னரோட பேசி தான் முடிவு பண்ணணும். Okay fine. Allocation of ministries எதுக்கு போஸ்ட் எலெக்ஷன்ல நீ டிஸ்கஸ் பண்ற? அதை எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்? திமுக அமைச்சரவை நியமித்தது. அமைச்சரவை வந்து டெல்லியில சோனியா காந்திட்டு ராகுல் காந்தி கேட்டு தான் முடிவு பண்ணாங்களா? இங்க ஆட்சி அமைத்திருப்பது யாரு? அப்போ கூட்டணி ஆட்சி என்பதை மிக தெளிவாக கூறிட்டு போயிருக்கிறாரு amitshah.
இல்ல, அது ஏன் நடக்க முடியாதுங்கிறீங்க தமிழ்நாட்டுல?
ஏன் நடக்கணும்னு கேட்கிறேன். பாஜக எதுக்கு இங்க வந்து மினிஸ்டர் முடிவு பண்ணணும்னு கேட்கிறேன். பாஜக முடிவு பண்ணக்கூடிய மினிஸ்டர் ஒன்றும் இல்லை, தேர்தல் ஆணையரை நியமிச்சாங்க. தேர்தல் ஆணையரை இதுக்கு முன்னாடி கேபினெட் டெசிஷனா நியமிப்பாங்க, அதாவது அரசு நியமிக்கும். அப்ப அரசுக்கு அவங்க கட்டுப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அரசு என்பது மாறி பிரதமர் நேரடியாக நியமிக்கின்ற வகையில வந்து அது மாற்றப்பட்டிருக்கிறது. பிரதமரும் அவருடைய அமைச்சரும் சேர்ந்து நியமிக்கிறாங்கன்னா அவருடைய விசுவாசம் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் இருக்காது, அரசுக்கும் இருக்காது. மாறாக பிரதமர் என்கின்ற நபரின் மீதான அது விசுவாசமாக அது மாறும். ஏன்னா பிரதமர் தானே எனக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்தாரு, அவருக்கு தானே விசுவாசம். இதுதான் எலெக்ஷன் கமிஷன் நியமனத்துல நாம் வைத்த குற்றச்சாட்டு. ஒரு எலெக்ஷன் கமிஷனர் யூபிஎஸ்சி எழுதி ஐஏஎஸ் பாஸ் ஆகி 30 வருஷம் வேலை பார்த்து வர்றவங்களுக்கே இதை நாம வைக்கிறோம் அப்படின்னா, ஏன் வந்து ஜட்ஜஸ் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நாம பொலிட்டிக்கல் பவர்ஸுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றோம்? எதிர்கட்சிகள் அதையெல்லாம் கோரிக்கையா வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்ப அதை எதிர்பார்த்து வேலை பார்ப்பாங்க அப்படின்றது. இதெல்லாம் வந்து பியூரோக்ரஸிக்கும் ஜுடிஷியரிக்கும் வைக்கக்கூடியது. இது அப்படியே அரசியலுக்கு பொறுத்துங்க. amitshah பார்த்து முடிவு செய்வாரு அப்படின்னா எஸ்பி வேலுமணி amitshahவுக்கு விசுவாசியா, எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசியா?
இல்ல இப்ப விஜய் சொன்னார்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு.
இது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இல்லை. ஆட்சியிலும் கொள்ளை, அதிகாரத்திலும் கொள்ளை. இது பங்கு கிடையாது, இது கொள்ளை. பங்கு என்பது என்ன? பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவது.
அதான் அமைச்சரவைன்னு சொல்றாங்கல்ல.
உரிய எது பிரதிநிதித்துவம்? பாஜக காரனுக்கு கொடுக்கணும்ன்றது இல்ல பிரதிநிதித்துவம். விசிகா கேட்ட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதனுடைய பரந்துபட்ட பொருளை மிக சுருக்கி பார்க்கக்கூடிய வேலையா இது மாறிடும். விசிகா கேட்டது என்ன? விசிகாவுக்கு ஆட்சியில இடம் கொடு, விசிகாவுக்கு மினிஸ்ட்ரியில இடம் கொடுன்றது இல்ல. ஆதி திராவிடர்களுக்கான இடத்தை உறுதிப்படுத்துவது என்பதுதான் அவர்களுடைய உச்சபட்ச நோக்கம். அதுல விசிகா ஒரு ரோல் பிளே பண்ணும், விசிகா அந்த இடத்தை அடைந்து ஆதி திராவிடர்களுக்கு அந்த உரிமையை பெற்றுத்தரும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை.
இல்ல விசிகான்னு இல்ல, மக்கள் கூட்டணி அந்த முழக்கத்தை தான் முன் வச்சாங்க. கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, மதிமுக இருந்தாலும் சரி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஒன்னா கூட்டணி ஆட்சி தான் அந்த காலகட்டத்துல மக்கள் நல கூட்டணி பேசப்பட்டது.
அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது வேறு, கூட்டணி ஆட்சி என்பது வேறு.
இப்ப
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஒரு பெரிய மக்கள் தொகையினுடைய பிரதிநிதியாக வந்து அவர்களிடமிருந்து நான் கேட்டு பெறுவது. கூட்டணி ஆட்சி என்பது நான் கூட்டணியில் இருக்கிறேன், நான் இவ்வளவு சீட்டு ஜெயிச்சேன்னா நீ எனக்கு எத்தனை மினிஸ்ட்ரி கொடுப்பேன்னு பேரம் பேசுறது.
ஒரு கூட்டணி ஆட்சி வந்துருச்சு. அதிமுக எத்தனை இடம் எத்தனை மினிஸ்ட்ரிஸ்ன்னு பாஜக முடிவு பண்ணணும்னு சொல்ல வரீங்களா?
அததான் சொல்றாரு, அப்படிதானே சொல்றாரு. Allocation of ministries will be finalised in consultation with the alliance partners at an appropriate time. At an appropriate time, அதாவது எலெக்ஷனுக்கு பிறகு சரியான ஒரு நேரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த அமைச்சரவை பதவி என்பதை கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து முடிவெடுப்போம்னு அறிவிக்கிறாரு.
இல்ல இதையெல்லாம் ஏத்துக்குவார்னு நினைக்கிறீங்களா எடப்பாடி?
கம்முன்னு தானே உட்கார்ந்து இருந்தாரு.
இதை எதிர்த்து பேசலையே. சரி, இங்கிலீஷ் தெரியலன்றதுனால கம்முன்னு இருந்தாரு, அது குறையா சொல்லல, அது ஒன்றும் தப்பும் கிடையாது. அவர் பேசுன இங்கிலீஷோ ஹிந்தியோ நமக்கு டக்குன்னு புரியல அப்படின்ற இதை வந்து
இல்ல, ஸ்ரீகாந்த் கருணேஷ் உடனே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு தானே இருந்தாரு.
கவனிக்காம கூட இருந்திருக்கலாம்னு வைங்களேன். வந்ததுக்கு பிறகு இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத எடப்பாடிக்கு சுத்தி இருக்கக்கூடிய சாகாக்கள் சொல்லவே இல்லையா? அது அவருக்கு தெரியாதா? ஸ்ரீகாந்த் கருணேஷ் தமிழ்ல பேசுறதும் புரியல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல வந்து வேற ஏதோ சிந்தனையில இருந்திருக்கிறாரா?
அவர் பேசவே இல்லையேங்க. அந்த
ஆமா, பேசவே இல்லை, கேட்கவும் இல்லை அப்படின்னா அவர் என்ன ஆப்சண்ட் ஆஃப் மைண்ட்ல இருந்தாரா? அப்போ அவர் வந்து எந்த விதமான ஒரு நல்ல தெளிவான மனநிலையிலும் இல்லை. பொதுவா நீங்க பத்திரம் எழுதுறது, கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட், அது எல்லாத்துலயுமே வந்து இவை அனைத்தையும் நான் டிக்ளரேஷன் எழுதுவோம். இவை அனைத்தையும் நான் என்னுடைய சுயநினைவோடு எழுதி கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நம்ம கையெழுத்து போட்டு டேட்டு போட்டு நம்ம பேரை வந்து விரிவா எழுதி வைப்போம். ஏன் எழுதுறோம்? இந்த டிக்ளரேஷன் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆமா நான் தெளிவான சிந்தனை ஓட்டத்தில் தான் முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. கையெழுத்து போட தெரிஞ்ச ஒருத்தர் கை நாட்டு உருட்டிட்டு வந்தார் அப்படின்னா இவருக்கு தான் கையெழுத்து போட தெரியுமே, இவர் ஏன் கை நாட்டு உருட்டினார்? ஜெயலலிதாவுக்கு தானே கேட்டோம். ஜெயலலிதா எதுக்கு கை நாட்டு வச்சாங்க? அவங்களுக்கு தான் கையெழுத்து போட தெரியுமே, கையெழுத்து போட முடியாத ஒருத்தர்கிட்ட ஏன் கை நாட்டு உருட்டுனீங்க அப்படின்னு தான் அப்ப கேள்வியே வந்தது. நான் கேட்கல. அதுக்கப்புறம் அதிமுக போய் அதிமுக இருந்து வெளியே வந்து உள்ள போய் வெளியே வந்து உள்ள போயிட்டு இருந்த டாக்டர் சரவணன் கேட்டார்.
டாக்டர் சரவணன் கேட்டார்.
அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி ஒரு முழுமையான அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்திருக்கிறார், அதனால கம்முன்னு இருக்கிறாரு அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரே பொருள். ஆர்பி உதயகுமார்கிட்ட இந்த கேள்வியை கேட்கிறாங்க. ஆர்பி உதயகுமார் என்ன பதில் சொல்லணும்? கிடையாது, எங்க தலைவர் தான் முதலமைச்சர், அவர் முடிவு செய்வதுதான் அமைச்சரவை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும்ல. அது சொல்லல. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து எங்களை தான் ஆட்சியில தேர்ந்தெடுப்பதற்கான எல்லா விஷயத்தையும் மக்கள் செய்ய தயாராயிட்டாங்க, மக்கள் ரெடி ஆயிட்டாங்க, எடப்பாடி தலைமையிலான ஆட்சி, எடப்பாடி தலைமையிலான ஆட்சின்றதான் அமித்ஷாவும் சொல்றாரு. அந்த தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரியை யார் தீர்மானிக்க போறா? இப்ப இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு? பாஜக தான் ஆட்சியை அமைக்கும்ட்டாரு. அப்ப சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி கிடையாதா? எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டரும் கிடையாது அப்படின்னா யார் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா போட போறீங்க? எல்முருகனா, அண்ணாமலையா?
இல்ல, இப்ப கூட்டணியை வந்து ஏப்ரல் மாசமே முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பாஜக அதிமுகவுக்கு இருந்திருக்கு. பொதுவா கூட்டணின்றது தேர்தலுக்கு முன்பாக.
ஏன்னா ஜனவரி பிப்ரவரியில ரெய்டு நடக்குது. அப்ப மார்ச் ஏப்ரல்ல பேசி ஃபைனலைஸ் பண்ணா தானே ரெய்டு நிப்பாட்ட முடியும்.
இல்ல, என் கேள்வி என்னன்னா, அப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்னு மீண்டும் மீண்டும் பாஜகவினர் சொல்லிட்டு இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில ஆட்சி அமையும். எச் ராஜாவும் அதே தான் சொல்றாரு, தமிழிசை அதே தான் சொல்றாங்க, அமித்ஷா madurai க்கு வந்தப்போ அதே தான் சொல்றாரு. இப்ப கூட்டணி ஆட்சின்ற ஒரு நரேஷனை உருவாக்குறதுக்கு, அதுக்கு ரெடி ஆகுறதுக்கான ஒரு ஏற்பாடு முன்கூட்டி செஞ்சுட்டாங்களா?
ரெடி ஆயிட்டாங்க, அவங்க ரெடி ஆயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுத்தாருன்றதுதான் நம்முடைய கேள்வி. இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் நீ கையெழுத்து போட்டையா?
அதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்ட்டாரு.
அதுக்கப்புறம் இதை பத்தி யாரும் வெளியே பேசாதீங்கன்னாரு. நயினாருன்னு சொன்னார், யாரும் பேசாதீங்கன்னு. ஆனா மறுபடியும் பேசுறாங்களே, ஏன் பேசுறாங்க? ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டா அதை பத்தி பேச்சே வரக்கூடாதுல்ல. தினமும் அங்க ஒருத்தன் வந்து பிரஸ் மீட் கொடுப்பான் ராமதாஸ் மாதிரி.
ராமதாஸ் மாதிரின்றதை நம்ம அப்படி ஆயிட்டார் அவர், அதனால அப்படி சொல்ல வேண்டியது இருக்கு. ஒருத்தர் டெய்லி வந்து பாஜகல இருந்து ஒருத்தர் வந்து எங்களுடைய கூட்டணி கேள்வி 1000 கேட்பாங்க பத்திரிகையாளர். நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டியா? ரஃபேல் விமானத்துக்கு கணக்கு கேட்டோம், கையில சிட்டை எழுதிட்டு வந்து, அதாவது பலசர கடையில் அண்ணாச்சி வந்து இப்படி பேனாவை எடுத்து அவர் கை அங்க இருக்கிற ஒரு பழைய பில்லை கிழிச்சு அங்க பின்னாடி என்ன எழுதுவாரு, அரிசி, அரிசினா அரிசின்லாம் எழுத மாட்டாரு, போ ஆ பொன்னி அரிசி 70, தூப்பா 70 இப்படின்னு போட்டு கையில எழுதி கொடுப்பாரு. அந்த மாதிரி இது என்னுடைய வாட்ச், இந்த வாட்ச் இவ்வளவு பில்லு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கையெழுத்து போட்டு எழுதி கொடுக்குறாரு. இதுக்கு பேர் வாட்ச் பில்லா? இப்படி எந்த கடையிலையாவது எழுதி கொடுப்பானா? நம்ம போவோம், எல்லா இந்த வடபழனியில் இல்லாத வாட்ச் கடை இல்லை, எல்லா கடைக்கும் போவோம், எவனாவது கையில இப்படி ரசீது எழுதி கொடுப்பானா வாட்சுக்கு? அப்ப இதை தான் அண்ணாமலை பண்ணிட்டு இருந்தாரு. எந்த கேள்விக்கும் பதில் சொன்னது கிடையாது நீங்க. அதுக்கப்புறம் கேள்வி கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? ஏன் குரங்கு மாதிரி தாவரன்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? எல்லாம் போய் சாப்பிட்டு போனீங்க. இன்னைக்கு வந்து அவங்க கேட்டாங்க நான் பதில் சொல்றேன். அடாடாடாடாடாடாடா, உன்னுடைய பதில் சொல்ற ஆர்வத்தை நாங்க மெச்சி கொண்டாடிட்டாலும் அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது இதை சொல்ல வேண்டும் என்பதற்கு ஆர்பி உதயகுமார் அன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். பாஜகவினருடைய தூண்டுதலின் பெயரில் தான் தொடர்ந்து இந்த கேள்வி கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றது ஏற்கனவே வந்த தகவல். அந்த தகவலை ஆர்பி உதயகுமார் ஒரு இடத்துல உறுதிப்படுத்தும் வகையில பேசினாரு. அன்னைக்கு அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல, திருமங்கலத்துல கொடுத்த பிரஸ் மீட்ல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கெல்லாம் திருமங்கலத்திலயோ சென்னையிலையோ நீங்க எல்லாம் யாரு சொல்லி இதை கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியும்னு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சவர் பத்திரிகையாளர்கள் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க கூடாது, நீங்க நல்ல கேள்விகள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டாரு. யாரு சொல்லி கேட்கறாங்கன்னு உதயகுமார் நினைச்சாரு. யார் சொல்லி அனுப்புனாங்க அப்படின்னா, அண்ணாமலை வகையராவும் நயினார் வகையராவும் அமித்ஷா வகையராவும் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து இதை சொல்லி அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த கேள்வியை உண்மையிலே பத்திரிகையாளர் தான் கேட்கிறாங்களா, அல்லது பத்திரிகையாளர்ன்ற போர்வேல வர்ற வேற நபர்கள் கேட்கிறாங்களா, அல்லது இவங்களுக்குன்னு சில பத்திரிகை நபர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, அவங்களை வைத்து இதை ஒரு கேள்வியாக கேட்க வைக்கிறார்களா அப்படின்றது எனக்கு தெரியல.
பாஜகவினர் தொடர்ந்து சொல்றது பாண்டிச்சேரியில கூட்டணி ஆட்சி, பாண்டிச்சேரியில வந்துட்டோம் நாங்க, அடுத்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்றது. அப்ப அது சொல்றதுக்காக இல்ல அந்த ஒரு வழியாக கூட்டணி ஆட்சியை பயன்படுத்துறாங்க.
பாண்டிச்சேரியில இதுக்கு முன்னாடியே நிறைய கூட்டணி ஆட்சிகள் அமைஞ்சிருக்கு. பாண்டிச்சேரிக்கு கூட்டணி ஆட்சி புதுசு இல்லை. பாண்டிச்சேரியில வந்து இருக்கிறதுல
இல்ல பாஜக
பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுல சாத்தியமா அப்படின்னா, பாண்டிச்சேரியில சாத்தியப்பட்டதெல்லாம் தமிழ்நாட்டுல சாத்தியமா இருந்திருந்தா தமிழ்நாட்டுல வந்து பாஜக நேரம் வந்து ஒரு அறுதி பாதி பெரும்பான்மையோடையாவது ஜெயிச்சிருந்திருக்கணும். அப்படி எதுவும் தெரியாது. இப்ப பாண்டிச்சேரின்றது ஒரு ஊர், அது ஒரே ஒரு ஊர்ல நடத்துற உதாரணத்தையும், அதாவது கன்னியாகுமரியை விட சின்ன ஊருன்னு தான் நான் நினைக்கிறேன், if I am not wrong. கோயம்புத்தூரை விட ரொம்ப ரொம்ப சின்ன ஊர் தான் பாண்டிச்சேரி. கோயம்புத்தூர்ல நீங்க ஒரு எண்டுல இருந்து இன்னொரு எண்டு போகணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். நீங்க முக்கால் மணி நேரத்துல பாண்டிச்சேரியை வந்து ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம், அவ்வளவுதான் பாண்டிச்சேரி. அப்ப madurai யை விட கோயம்புத்தூரை விட கன்னியாகுமரியை விட சின்ன ஒரு ஊர்ல ஒரு 10 தெருக்களை வச்சுக்கிட்டு ஒரு இதை ஜெயிச்சுட்டு, குறைத்து மதிப்பிடல, அது ஒரு தனி மாநிலமா அங்கீகரிக்கப்பட வேண்டியது, அதெல்லாம் அவங்களுடைய கோரிக்கை. இவ்வளவு சின்னதா இருந்தாலும் அதுல ஜெயிச்சுட்டு நீ இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வந்து மொத்த தொகுதியிலும் ஜெயிச்சு ஆட்சி அமைப்போம் அப்படின்னா, முதல்ல இது வந்து எதுக்காக அப்படின்னா, இவிஎம் மோசடியை தமிழ்நாட்டில் அரங்கேற்றுவதற்கான ஒரு மனநிலை தயார்படுத்தலாம் நான் பாக்குறேன். இது எடப்பாடியை தயார்படுத்துறதுக்கு இல்ல, நம்மளை தயார்படுத்துறதுக்கு.
இல்ல அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துறாங்களா?
எடப்பாடி பழனிசாமி தான் நம்மளை ஏமாத்துறாரான்னு நான் கேட்கிறேன். எடப்பாடியை ஏமாத்துறாங்க, எடப்பாடி என்ன ஏமாத்த, அவங்க தான் தினமும் சொல்றாங்களேங்க. ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் கேப் விடாம amitshah வந்துட்டு போன நாளையில இருந்து தினமும் இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் 8ஆம் தேதி madurai யில வந்துட்டு போனார். 8, 9, 10, 11, 12, 5 நாள் ஆச்சு. 5 நாள் யாராவது ஒருத்தர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, என்ன காரணம்? அப்ப தயார்படுத்தப்படுறது வந்து எடப்பாடி பழனிசாமி இல்ல, அதிமுக தொண்டர்கள். எதுக்கு தயார்படுத்துறாங்க அப்படின்னா, உங்க தலைமையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து நேரடியா சொல்லாது, நாங்க தான் சொல்லுவோம், கேட்டு நடந்துக்க அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை பாஸ் பண்றாங்க. அதிமுக தொண்டர்கள் இதற்கு பயந்துதான் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது என்று அறிவித்தவுடன் வெடி வெடித்து கொண்டாடினான். உலகத்திலேயே வெடி வெடிச்சு கொண்டாடப்பட்ட ஒரு கூட்டணி முறிவு அப்படின்றது. திமுக கூட காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது, யாரும் வெடி வெடிக்கல. அது வந்து ஒரு ஒரு மன வலி நிறைந்த காலகட்டம். இலங்கையில அப்படி ஒரு பிரச்சனை, இங்க இன்டர்னலா அப்படி ஒரு பிரச்சனை, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தொண்டம் பூரா வந்து கலங்கி போயிருந்தான். கூட்டணியில முடிவு அப்படின்னவொடனே அவன் மூச்சு விடுறதுக்கு தான் அவனுக்கு நேரம் இருந்துச்சே தவிர வெடி வெடிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி முறிவுன்னவொடனே madurai யில வெடி வீசுறான், அங்க ஜெயக்குமார் அவரே வெடி போட்டிருப்பாரு போல, அங்க அவ்வளவு ராயபுரம் பூரா வெடியா பறக்குது. ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய அதிமுக ஆபீஸ் வாசல்ல பாத்தீங்க அப்படின்னா தொண்டம் பூரா போய் வெடி போட்டு கொளுத்துறான். திமுக காரன் ஜெயிச்சதுக்கு போட்ட வெடியை விட இவன் பாஜக கூட்டணி உடஞ்சிருச்சுன்னு போட்டதுக்கு வெடிதான் வந்து அதிகமா போடப்படுது.
இல்ல ஆனா 2026ல எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டார்ல எடப்பாடி.
வந்தது திருப்பி போயிட்டார்ல. அப்ப தொண்டனுடைய மனநிலை என்ன? இதை கொண்டாடினான்ல ஒருத்தன், நீ கூட்டணி இல்லைன்னு சொன்னோடனே கொண்டாடினான்ல, அவனுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா மூடிட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் எப்படி தொண்டர்களுக்கு சொல்றாரோ, அன்புமணி எப்படி தொண்டர்களுக்கு சொல்றாரோ, ராமதாஸ் அன்புமணி சொல்லலாம். அது ஒரு சின்ன கட்சி, அவங்களுக்கு வந்து தலைமை, அது தனிநபர் கட்சி, அதை அந்த ரெண்டு பேரை தவிர வேற யார் முடிவெடுத்தாலும் மாறாது. ஆனா அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அழிஞ்சு போயிரும் நினைச்சா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கும் பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி கூட்டத்தை நடத்திக்கிட்டு கட்சியை நடத்திக்கிட்டு தானே இருக்கிறாரு.
இன்னொரு விஷயம், டிடிவி தினகரன் சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான்.
அவருக்கு என்ன, அவரு தாராளமா பேசுவாரு. அவர் ஒரு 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 நபர், அவர் ஒருத்தருக்கு சீட்டு ஜெயிக்கணுன்றதுக்காக அவர் ஒரு கூட்டத்தையே ஏமாத்தி வச்சிருக்கிறாரு, அது வேற. அதே போல அதிமுகவில் இடம் இல்லாம வெளியே போனவங்களுக்கு அக்கமடேட் ஆகிக்கிறதுக்கும் வண்டியில கட்டுறதுக்கு ஒரு வண்டியில கட்ட ஒரு கொடி வேணும், வேட்டியில போடுறதுக்கு ஒரு கரை வேணும், போட்டுக்கிறதுக்கு ஒரு பட்டம் வேணும். அதுக்காக கட்சியில போய் சேர்றவங்க சேர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் இவரு எம்எல்ஏ ஆகணும் அப்படின்றதான் இவருடைய அஜெண்டா. அதுக்கு ஒரு கட்சியை விட்டு ஏமாத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியினுடைய முடிவு என்பது அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி அதிமுக தொண்டர்களை அதாவது டிமாரலைஸ் பண்றதும்பாங்க.
இந்த டிமாரலைஸ் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப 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 அயோக்கியத்தனமான வேலை. அதை செய்து விட்டால் அதற்கு பிறகு அந்த கட்சி உருப்படவே வாய்ப்பில்லை. ஏற்கனவே ஓபிஎஸ் அந்த டிமாரலைஸ் பண்ற வேலையை பண்ணாரு, டிடிவி அதை பண்ணாரு, சசிகலா அதை பண்ணாங்க, திவாகரன் அதை பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமியே அதை பண்ணாரு, செங்கோட்டையன் அதை பண்ணாரு. ஒரு கட்சியை டிமாரலைஸ் பண்றதுக்கு தொடர்ந்து இவ்வளவு பேர் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு கூட்டம் விசுவாசமா நிக்குது. காரணம் என்ன? இந்த கட்சியின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படின்றதுல. நடக்காதுடா, நீ ஏன்டா இதெல்லாம் வந்து ஏன்ட்ட கேட்கிற, அதெல்லாம் அறிஞர்கள்ட்ட கேள்றான்னு எடப்பாடி தொண்டனுக்கு பதில் சொல்றாரு.
கூட்டணி ஆட்சின்றதே ஒரு நெகட்டிவ் ஃபேக்டரா எப்படி ஆகும்? இப்ப திமுக கூட்டணியை எதிர்த்து தோல்வியை சந்திக்கிறத விட பாஜகவோட சேர்ந்து கூட்டணி ஆட்சின்னா அது அதிமுகவுக்கு லாபம் தானே.
யாரு யாரு கூட கூட்டணி ஆட்சி இல்ல?
முதலமைச்சராக ஆகலாம், சரி அமைச்சரவையிலையும் பதவி கொடுக்கலாம்.
அப்ப வந்து தனிநபரனுடைய வளர்ச்சிக்காகத்தான் கட்சி நடத்துறோம், யாருடைய மக்களுடைய நலத்துக்காக அல்ல.
திமுக வெற்றியை தடுக்கிறதுக்கு.
திமுகவுடைய வெற்றியை தடுப்பதற்கு என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னா என்னன்னாலும் பண்ணலாமே. ஏன் தேர்தலில் நிக்கணும்? ஏன் தேர்தலில் போட்டியிடணும்? வேற வழிகள்லாம் இருக்கே. அப்ப ஜனநாயகத்துக்கு உட்பட்டு ஏன் தோற்கடிக்கணும்? ஜனநாயகம் மக்களால், மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பதற்கு நான் வேலை பார்க்கணும். மக்கள் ஏன் என்னை தேர்ந்தெடுக்கணுன்ற கேள்விக்கு பதில் என்ன? நான் வந்து உங்களுக்கு என்ன செய்வேன்றதுலதான் அந்த ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கிறது. அவங்க வேணாம், நான் உங்களுக்கு வர்றேன், நீ வர்ற சரி, நீ வந்து என்ன செய்ய போற? இப்ப இந்தியா கூட்டணின்னு அறிவிச்சாங்க. மோடியை வீழ்த்துவது அஜெண்டா, பிஜேபி வீழ்த்துவது அஜெண்டா, அது மட்டும்தான் அஜெண்டாவா? நாங்க வந்து என்ன செய்ய போறோன்றது தான் அவங்களுடைய தீர்மானம். நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நாங்க வந்து பொருளாதாரத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகளை சமப்படுத்த முயற்சி செய்வோம், நாங்க வந்து நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான முயற்சி செய்வோம், நாங்க வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு ஒரு 10 பாயிண்ட் இருக்குல்ல. அப்படி எந்த பாயிண்டாவது அதிமுக இருக்கா? திமுக அதை செய்யல, இதை நான் செய்ய போறேன், இதை அவர் செய்யல, இதை நான் செய்ய போறேன், இதை அவர் செய்யல, இதை நான் செய்ய போறேன், இப்படியே வந்து என்ன எதுக முனையா பாடிக்கிட்டே இருக்கிறது, எசப்பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியால் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாது. அவர் மக்களுக்கு சொல்றதுக்கு ஒரு தரமான செய்தி வேணும், ஒரு தரமான நோக்கம் வேணும். அந்த நோக்கம் இருந்தா தான் உங்களை ஜெயிக்க வைப்பாங்க மக்கள். அந்த நோக்கம் இல்லாத எந்த தலைவரையும் மக்கள் எல்லா காலத்திலும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு கட்சியும் வெற்றி பெறுவதற்கு பின்னால மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி எதிரையாவது கொடுத்திருக்கிறாரா? இன்னொன்னு, அந்த நம்பிக்கையை யாருனாலும் சொல்லலாம் வாய் வார்த்தையில. இவர் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவரா நடப்பாரா இல்லையான்றதையும் மக்கள் எடை போடுவாங்க. அதை எடை போட்டுத்தான் மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஆட்சியில இடம் கொடுக்கிறதோ அல்லது வந்து அவரை துரத்தி வீட்டுக்கு அனுப்புறதோ. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி யாரா இருக்கிறாரு அப்படின்னா ஒரு நம்பிக்கை துரோகியாக இருக்கிறார். இப்ப பாஜக இன்னொரு பக்கம் இந்த கான்ஸ்பிரசிக்கெல்லாம் வெளியே பாஜக இவ்வளவு தீவிரமாக இதை பேசுவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி என்னைக்குனாலும் முதுகுல குத்துவாரு, அதனால நம்ம இப்ப இருந்தே பேச ஆரம்பிச்சிடலான்ற காரணமாக கூட இருக்கலாம். அதை எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்யணும். இப்ப வரைக்கும் கம்முன்னு இருக்கிறாரு, எந்த கேள்வி கேட்டாலும் உம்முன்னு இருக்கிறாரு. வாழ்க்கையில ஜம்முன்னு எடப்பாடி மாதிரி வாழ்வதற்கு ஒரு மனுஷன் கத்துக்கிறதுக்கு வந்து என்னதவம் செய்தனோ அப்படின்ற மாதிரி எடப்பாடியினுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுடைய வாழ்க்கை, மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய தலைவரா எடப்பாடி இல்லை அப்படின்றதான். போன தடவை 75 சீட்டு கொடுத்தாங்க. அந்த 75 வச்சு நீங்க என்ன செஞ்சீங்க? பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லி திமுக கண்டிச்சு போராட்டம் நடத்துறீங்க. ஜிஎஸ்டி ரிவோக் பண்ண சொல்லி திமுக கண்டிச்சு போராட்டம் நடத்துறீங்க. என்ன லாஜிக்கல்ல பண்றீங்க? அப்போ உங்களை நம்பி இருக்கிறவனை என்னவா எஜுகேட் பண்றீங்க? இப்ப நான் இந்த பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா கேட்கறவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல. கேட்கறவங்களை வந்து என்னவோ நினைச்சுக்கிட்டு கேட்கறவன் கேனப்பையில இருந்தா கேப்பையில நெய் வடியுமான்ற மாதிரி வந்து ஆயிடக்கூடாது. இப்ப அப்படி டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நான் என்ன சொன்னாலும் இவங்க நம்புவாங்க. நீங்க ஜெயலலிதா கிடையாது, இதை நான் சொல்லல, செல்லூர் ராஜு சொன்னாரு. ஏங்க நம்ம என்ன ஜெயலலிதா அம்மாவாங்க, நம்ம என்ன புரட்சி தலைவராங்க, நீங்க கேட்பீங்க அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு, நீ யாருப்பான்னு அவங்க திருப்பி கேட்பாங்கல்லங்க அப்படின்னு எங்க அண்ணன் செல்லூர் ராஜு madurai யில வச்சு கேட்டதுக்கான அர்த்தம் இதுதான். இந்த அர்த்தத்தை எடப்பாடி புரிஞ்சுக்கிட மாட்டாரு. அங்கிட்ட ஒருத்தர் இளைய காமராஜர் வந்துட்டாரு, இங்கிட்ட ஒரு இளைய சாவர்கர் வந்துட்டாரு. இப்படி எடப்பாடி அடுத்து இளம் எடப்பாடியார் ஒருத்தர் வேற தயாராகிட்டு இருக்கிறாரு. அவர் மேல கேச போட்டு தான் இந்த கூட்டணியே வந்து சேர்ந்துருக்குது. என்ன நடக்க போகுது தெரியல.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.